தம்பி தங்கைகளுக்கு வணக்கம். இது ஒரு கியூட்டான ஒரு லாங் வீடியோ தான். பட் வந்து ஆனா வந்து அவன் உடம்பு சரியில்லை அவனுக்கு. ப்ரௌனி வந்து இன்னைக்கு என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி டல்லா இருந்தான். எனக்கே ஒரு டவுட்ஃபுல்லா இருந்தது. சவுண்ட் வந்து போடல. நான் வந்து ரூம்க்குலாம் வந்து போனேன்னு வச்சுக்கோங்களேன், பெட்ரூம் போனாலும் சரி அல்லது கிச்சன் வந்து போனாலும் சரி, எந்த ஒர்க்கு போனாலுமே அவன் வந்து கூடவே வெளில வந்து ஓடி ஓடி வந்துட்டே இருப்பான். இப்ப பாத்தீங்கன்னா அவன் வரவே இல்லை. சரி ஏதோ அவனுக்கு ஒரு மாதிரி அவனோட வாய்ஸுமே வந்து அவனோட சவுண்ட் எப்படி விடுவான் பாத்தீங்களா, நார்மலாவே இல்லை. சரி ஹாஸ்பிட்டல் வந்து கூப்பிட்டு போலாம், ஒருவேளை கோல்ட் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி எனக்கு டவுட் வந்து சரி என் பையன் அன்னைக்கு வர லீவ்ல இருந்தான். சரி வாடா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். லாஸ்ட் டைம் போனதை விட இந்த தடவை பார்க்கும்போது அவனுக்கு வந்து வெயிட்லாம் நல்லா போட்டுக்கிட்டான். லாஸ்ட் டைம்ல வந்து அந்த பெட்டியோடய வந்து வெயிட் போட்டோம். இந்த தடவை வந்து தனியா வெளியில எடுத்தே வந்து நல்லா பழகிட்டாங்க கூட, அதனால வந்து அதோடய வந்து போட்டுட்டோம். வெயிட்லாம் போட்டு அதுக்கப்புறம் உள்ள பாக்ஸை வச்சுட்டு டாக்டர் வந்து வேற ஒரு இதுல கேட்க்கு வந்து பார்த்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் அவைலபிள் கொஞ்சம் லேட்டா வந்தாரு. அதனால அங்க இருந்த ஒரு நர்ஸ் அக்கா தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து டெம்பரேச்சர் வந்து செக் பண்ணாங்க. எனக்கு இது எல்லாமே புதுசு, இவனை வச்சுதான் நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன். அப்போ வந்து டெம்பரேச்சர் வந்து செக் பண்ணும்போது எல்லாமே நார்மலா இருக்கு நார்மலா இருக்கு அப்படின்னாங்க. ஆனா எனக்கு மட்டும் தான் அவனோட அவனோட வாய்ஸ், அவனோட அந்த சத்தம் எழுப்புறது, எப்பவுமே அவன் சொல்ற வாய்ஸ் வேற மாதிரி இருக்கே, இப்போ ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சொல்லிக்கிட்டே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். அந்த அக்கா வேற மலையாளம் வந்து பேசினாங்க. நான் அவங்க சொல்றது ஓரளவுக்கு புரிஞ்சது, நம்ம சொல்றது அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனா வந்து நார்மல் நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அவன் கொஞ்சம் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தான். என் பையன் தான் புடிச்சிட்டு இருந்தான். அங்க பாருங்க ஒரு மூலையில வந்து உட்காந்துட்டு ஓரளவுக்கு அப்படி நார்மல் ஆயிட்டாரு. அப்பப்போ நாங்க சவுண்ட் கொடுக்கறது, அப்புறம் அவங்க நம்ம நாங்க நாங்க வந்து அவங்க கூடவே இருக்கோம் பாத்தீங்களா, என் பையனும் நானும் அப்படியே பார்த்துட்டு இருந்தாரு. அப்புறம் டாக்டர் வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டெத்தஸ்கோப் வந்து வச்சும் செக் பண்ணாரு. எல்லாமே அந்த அம்மா பார்த்துட்டு திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க, நார்மலா இருக்கா நார்மலா இருக்கா ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து நர்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கன்சல்ட் பண்ணிட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, இது வந்து நார்மல் தான், இது வந்து கைண்ட் ஆஃப் வந்து சவுண்ட் எழுப்புவாங்க அவங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரேபிஸ் இன்ஜெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுவும் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு தேவையான அந்த பூச்சி மருந்து, மேல ஸ்கின்ல தடவத்துக்கு ஒரு பூச்சி மருந்து, அதுக்கப்புறம் சத்து டானிக் மாதிரி ஒரு அந்த டானிக் வந்து டானிக் வந்து காலியாகிற வரைக்குமே யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி எப்படி கொடுக்குறது என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டு சிரஞ்ச் மாதிரி வந்து வாங்கிட்டோம். அது வழியா வந்து கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட சேர்த்து பூச்சி மருந்து மேல அப்ளை பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. அவன் எவ்வளவு ஆக்டிவா இருப்பான் அப்படின்னு எனக்கு தான் தெரியும். வீட்டுல அவனோட சேட்டைகள்லாம் நான் தான் பாத்துட்டு இருக்கேன். உங்களுக்கும் நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், நிறையவே நீங்களும் பாத்திருப்பீங்க. அதனால அவனோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே குறைஞ்ச உடனே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஆனா ஒண்ணு நடந்தது, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டாக்டரையும் வந்து வீட்டுக்கு டாக்டர்கிட்ட போயிட்டு வீட்டுக்கு கூட்டு வந்ததுக்கு அப்புறம் சார் வந்து வாமிட் பண்ணிட்டாரு. அந்த பெட் ஃபுட்டை தான் வந்து வாமிட் பண்ணிட்டாரு. அப்பதான் தெரிஞ்சது இதுல என்ன அப்படின்னா, பெட் ஃபுட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நான் ஒரு தடவை போடுவேன், அப்புறம் பசங்க ஒரு தடவை போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ஒரு தடவை. ஏன்னா அந்த குட்டிங்க வந்து வந்து கேட்டு கேட்டு அந்த இது பண்ணும் பாத்தீங்களா, அதனால அவனுக்கு வந்து அது ஓவர் டோஸ் ஆயிடுச்சு போல. சாப்பாடு வந்து ஓவர் இதுவாயிட்டு அவர் வந்து ஒரு மாதிரி மந்தமா இது பண்ணிட்டு வாமிட் பண்ணிட்டாரு. டாக்டர்கிட்ட போயிட்டு வரையும் வரைக்கும் அவர் வந்து இது பண்ணல. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து போயிட்டான்.